ஹலோ எவ்ரிஒன், tata அவங்களோட பஞ்ச் ஈவியை ஜனவரி 17ஆம் தேதி லான்ச் பண்ணிட்டாங்க. இது டாட்டாவோட ஃபோர்த் ஈவி. இது மூலமாக இந்தியாவிலேயே அதிக ஈவி கார்ஸை வச்சிருக்க ஒரே நிறுவனம் டாட்டாவாக இருக்குது. ஏற்கனவே tata நெக்ஸான், டியாகோ, டிகர் இந்த மாதிரியான ஈவி கார்ஸோட பஞ்ச் ஈவி நாலாவது ஈவி கார்ஸாக ஆட் ஆகுது இந்த லிஸ்ட்டில். இந்த டாட்டாவோட பஞ்ச் ஈவி 11 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி 15.59 லட்சம் வரைக்கும் எக்ஷோரூம் ப்ரைஸ் வருது. இது 5 பிராட் வேரியண்ட்லையும் 20 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வேரியண்ட்லையும் வருது. இதோட வேரியண்ட்லாம் பார்க்கும்போது smart, smart plus, adventure, empowered and empowered plus. இதோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே tata பஞ்சில் இருக்க அதே ஐசி இன்ஜினில் இருக்க அதே டிசைன் தான், சில சேஞ்சஸை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது சார்ஜிங் போர்ட் இந்த மாதிரியான விஷயத்துக்காக சில சேஞ்சஸ் மாற்றிருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நெக்ஸானோட அதே ஃபுல் வித்தான லைட் பார் இங்கேயும் வருது. Vertical slot pattern grille, split LED headlamp, aero design alloy wheel இந்த மாதிரியான சில சேஞ்சஸ் இந்த காரில் வந்திருக்கு. இதோட இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் 10.25 இன்ச்சுக்கான இன்ஃபோடைன்மெண்ட் டச் ஸ்கிரீன் கொடுத்துருக்காங்க. இதோட ஸ்டேரிங் ஒரு ட்வின் ஸ்போக் ஸ்டேரிங் டிசைனில் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸான auto climate control, wireless charger, dual gear selector, electronic parking brake இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் இதில் வந்திருக்கு. சேஃப்டியை பற்றி பார்க்கும்போது 6 air bag, blind spot monitor, 360 degree surround camera இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸும் இதில் ஆட் ஆகுது. இந்த tata பஞ்சோட EV சிங்கிள் மோட்டாரோட ரெண்டு டிஃப்ரெண்ட் பேட்டரி ஆப்ஷனில் வருது. ஒன்று 25 கிலோவாட் ஹவர் பேட்டரி, இன்னொன்று 35 கிலோவாட் ஹவர் பேட்டரி. இந்த 25 kilowatt hours battery 315 kilometre ரேஞ்சும் 35 kilowatt battery மூலமாக 421 கிலோமீட்டர் ரேஞ்சும் சிங்கிள் சார்ஜுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேட்டரிஸை 50 kilowatt DC fast charger மூலம் 10 to 80% 1 ஹவர்லேயே சார்ஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி tata கிளைம் பண்ணுறாங்க. இந்த tata Punch EV டைரக்டா சிட்ரியானோட E3யோட காம்படிட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதே போல் ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.